Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலமாக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் எக் ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ அடிக்கடிக்கு வந்து நோட்டிஃபிகேஷனை சேரும். வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் வாணல் எடுத்து இதில் வந்து 2 குழி அளவுக்கு வந்து நான் எண்ணெய் சேர்த்த போகிறேன். நம்மளுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. நிறைய எடுத்தால் வந்து எண்ணெய் வந்து சாதத்தில் வந்து எண்ணெய் அப்படியே தெரியும். அதனால் நான் கொஞ்சம் விட்டு மட்டும் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து எண்ணெய் காஞ்சி வரணும். சிம்லேயே வச்சு வந்து நம்ம வந்து காய வச்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துச்சு. இந்த டைமில் வந்து நான் 2 வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம சிம்லேயே வச்சு இதை வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துடலாம். நல்லா வந்து வதங்கணும், பச்சை வாடை போகிற வரையும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னசாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம பெரிய பெருசாக கட் பண்ணால் வந்து நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னசாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி சிம்லேயே வச்சு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுட்டே வரலாம். எக் ரைஸ்னாவே சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நான் வந்து பீன்ஸ் சின்ன சின்னசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து நான் வந்து வதக்கி எடுத்துக்க போகிறேன். இதே நம்ம சிம்லேயே வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து சின்ன சின்னசாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா பெரிய பெருசாக கொஞ்சம் கட் பண்ணிங்கன்னா சரியாக வதங்காத போயிடும். அதனால் இதே மாதிரி சின்ன சின்னசாக கட் பண்ணி நறுக்கி எடுத்து இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பீன்ஸ் வந்து நல்லா வதக்கி வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த டைமில் வந்து நான் கோஸ் வந்து கொஞ்சமாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் வந்து இப்போ சேர்த்த போகிறேன். இதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நிறைய நேரம் வதங்கணும். ஏன்னா வந்து கோஸ் வந்து அதிக பச்சை வாசனை அடிக்கும். அதனால நல்லா வந்து காய் வந்து நல்லா வேகிற வரையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சிம்லே வச்சு எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து அதிக தீ வச்சோம்னா நமக்கு தீஞ்சு கருகி போயிடும். அதனால நம்ம சிம்லே வச்சு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து எல்லா சைட்லேயும் வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் இடம் விட்டாலும் நம்மளுக்கு வந்து கருகி போக வாய்ப்புண்டு. சிம்லே வச்சு வதக்கிங்க. பாருங்கள், கோஸ் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. நாம் வந்து இந்த டைமில் வந்து பெரிய சைஸ் 2 கேரட் வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கு. இதையும் நம்ம சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ரொம்ப நல்லா வந்து வதங்கி வந்துட்டுச்சு. இதே மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து எல்லா தாவிலும் வந்து உப்பு வந்து படுற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் ஏன் வந்து கடைசியாக சேர்த்துறேன்னா, இந்த வந்து கோஸு, கேரட், பீன்ஸ், வெங்காயம் இதுக்கெல்லாம் வந்து சேர்த்து நான் வந்து லாஸ்ட்டாக போட்டுட்டேன். நீங்கள் வந்து வெங்காயம் வதங்கும் போதே போட்டாலும் சரி, ஆல்ரெடி சாதத்துலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் வந்து பார்த்து போடுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமில் வந்து நான் டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு மூடி அளவுக்கு எடுத்து இருக்கேன். நீங்களும் வந்து உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட சோயா சாஸ் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. எங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, அதனால் சோயா சாஸ் எடுத்துக்கல. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சோயா சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நான் வந்து 5 முட்டை ஆட் பண்ண போகிறேன். நல்லா இந்த மாதிரி நடுவில் வந்து கொஞ்சம் கேப்பை விட்டுட்டு நான் வந்து முட்டையெல்லாம் உடச்சி ஊற்ற போகிறேன். பாருங்கள், எல்லா முட்டையும் நம்ம வந்து இப்போ உடச்சி ஊற்றியாச்சு. இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுட்டே இருக்கலாம். சைடில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் அந்த மசாலாயும் நம்ம வந்து இதிலோட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறுங்க, அப்போ தான் வந்து அந்த முட்டை வந்து நல்லா வேகும். இல்லாட்டி வந்து பச்சையாகவே தெரியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சைடில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து கிண்டி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி திருப்பி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி உடையிற மாதிரி இருக்கணும். அப்போக்கு தான் நம்மளை வந்து சாதத்துக்கு ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். பாருங்கள், நல்லா வந்து ஒரு உதிரி உதிரியாக கிடச்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த டைமில் வந்து ஒயிட் ரைஸ் வந்து நல்லா உதிரியாக வந்து ஆக்கி நம்ம இந்த மச்சி வந்து ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லா சாதத்தையும் இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு சாதம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா அப்புறமேட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து இதையும் நம்ம கிளறி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக ஸ்லோவாக சிம்மில் வச்சு நம்ம வந்து கிளறி எடுத்துக்கலாம். நல்லா எல்லா தவளையும் இந்த மாதிரி கிண்டி விட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான எக் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு.
இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எக் ரைஸ் ரெடி ஆகிடுச்சி. ஒரு சூப்பரான ரெசிபி வந்து சந்தியா குக்கிங் சேனலில் இன்றைக்கி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.